இந்த வீடியோ வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை 2 நாள் எடுத்த வீடியோவை சேர்த்து போட்டிருக்கேன். பூஜா அன்னைக்கு வந்து பரதநாட்டியம் ஆடிட்டுருக்கா ஸ்கூலில். அதனால் அவளுக்கு காலையில் எழுந்து எல்லா ட்ரெஸ்லாம் பண்ணி விட்டுருந்தேன். 2 பேரும் ஸ்கூலுக்கு கிளம்பி காலைல அவங்க அப்பா கூட கிளம்பிட்டாங்க. புகழுக்கு 12 மணிக்கெலாம் ஸ்கூல் முடிஞ்சிடுறதால மத்தியானம் போய் அவனை கூட்டிகிட்டு வந்துடுவேன். ஈவினிங் தான் பூஜாவை போய் கூட்டிகிட்டு வரதுக்கு திரும்பி போவேன். அவன் வேலையை அவனே செஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டான். இப்போல்லாம் ரொம்பவே சமத்தாக இருக்கான். ஒரு சிலதெல்லாம் சொல்கிறதெல்லாம் நல்லா புரிஞ்சுக்கிறான், கேட்குறான். ரொம்பலாம் இப்போ அமக்கலம் பண்ணுறதில்ல. வெள்ளிக்கிழமை பார்த்திங்கன்னா காலையில் சாமி கும்பிட முடியல, பசங்களை ஸ்கூலில் அனுப்புறதால ஈவினிங் போல் தான் சாமி கும்பிட்றது. ஈவினிங் சாமி கும்பிட்றதுக்கு தேவையானது எல்லாமே மார்னிங்கே எல்லாமே செஞ்சு ரெடியாக வச்சுடுவேன். எனக்கு கவர்மெண்ட்லேருந்து மகளிர் உதவித்தொகை வந்துட்டு இருந்தது. அது என்னன்னு தெரியல, இந்த மந்த் எனக்கு ஸ்டாப் ஆனதால் சரி என்னோடய தாலுக்காவில் வந்து நான் போய் கேட்கலான்னு சொல்லிட்டு திருப்போரூர் போயிருந்தேன். அங்கே போயிருந்தீங்கன்னா அங்கேருந்து என்னை செங்கல்பட்டு போக சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு அது ஒரு மனசு கஷ்டமாகவே புகழை பிக்கப் பண்ணிவிட்டு ஸ்கூல்லேருந்து வரும்போது பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஆக்சிடெண்ட்டை பார்த்துட்டேன். அதை பார்த்தோன்னே கை கால்லாம் எனக்கு உதறவே ஆரம்பிச்சிருச்சு. ஸ்பாட்லேயே வந்து ஒரு லேடி இறந்துட்டாங்க. ரொம்பவே மனசு கஷ்டமாக இருந்தது. காலையிலேருந்து வேறு ஒரு மன கஷ்டத்தில் இருந்தேன். அதை பார்த்ததுக்கப்புறம் இன்னுமே மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. 1 மணிக்கு புகழை கூட்டிகிட்டு வந்துட்டு அவனை தூங்க வச்சுட்டு அவனை வந்து திருப்பி ரிட்டன் ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போகல, அவன் தூங்கட்டும்னு சொல்லிட்டு பூஜாவை போய் பிக்கப் பண்ணிவிட்டு வந்துட்டேன். நான் வரதுக்குள்ளே புகழ் பயங்கரமாக அழ ஆரம்பிச்சிட்டான், எழுந்துட்டான். கேட்டை பூட்டிட்டு போனதால் உள்ளவே இருந்தான். இன்றைக்கி நைட்டுக்கு பார்த்திங்கன்னா நவதானிய அடைக்கி ஊற வச்சுருந்தேன். என்ன தான் வேலை பார்த்துட்டே இருந்தாலும் என் மைண்டு ஃபுல்லாக இன்றைக்கி அந்த ஆக்சிடெண்ட்டு ஞாபகமாகவே இருந்தது. ரொம்பவே மனசு பதட்டமாகவே இருந்துச்சு. ஒரு 1000 ரூபாய்க்காக காலையிலேருந்து ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தேன். என்னடா நம்மளுக்கு வந்தது இதை ஸ்டாப் பண்ணிட்டாங்களேன்னு சொல்லிட்டு. அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை, உயிர் இருந்தால் என்ன வேணால் பண்ணலான்ற மாதிரி எனக்கு தோணிடுச்சு இன்றைக்கி. அவன் அழுததும் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. என்னன்னே தெரில, இன்றைக்கி எல்லாமே காலையிலேருந்தே நம்ம மனசு ரொம்ப கஷ்டமாகவே இருக்கேன்னு சொல்லிட்டு சரி சாயந்தரம் வந்து சாமியை கும்பிட்டுட்டு கண்டிப்பாக கோவிலுக்கு கிளம்பிடணும்னு சொல்லிட்டு இருந்தேன். பூஜாவும் நானும் ஸ்கூல்லேருந்து வந்ததுக்கப்புறமா முதல் டீயை போட்டோம். டீயை குடிச்சிட்டு மற்ற வேலையை பார்க்கலான்னு சொல்லிட்டு முதல் டீயை போட்டு குடிச்சிட்டோம். புகழுக்கு பூஸ்ட்டு போட்டு கொடுத்தேன். டீக்கு பிஸ்கெட் வேறு இல்லை, அது ஒரு குறையாக அவன் அழ ஆரம்பிச்சிட்டான். சரி சமாதானப்படுத்திட்டேன். கோவிலுக்கு போகும்போது அம்மா உனக்கு எதனா ஸ்நாக்ஸ் வாங்கி தரேன்டான்னு சொல்லிவிட்டு அவனை சமாதானப்படுத்தி குடிக்க வச்சுட்டேன். சிங்கில் இருந்த சாமானை நான் தேய்க்கிறதுக்குள்ளே பூஜா கொஞ்சம் வீடு பெருக்கி கொடுத்தா. நான் இந்த மாதிரி பாக்ஸ் வந்து டேட்ஸ் வாங்குகிற பாக்ஸை தான் வந்து யூஸ் பண்ணுவேன் சாமான் தேய்க்கிறதுக்கு. மந்த்லி ஒன்ஸ் எப்படியும் இந்த பாக்ஸ் வாங்கிடுவோம். இதை தான் வந்து சாமான் தேய்க்கிற பாக்ஸாக நான் யூஸ் பண்ணுவேன். வெளிவாசலை பெருக்கி கோலம் போடுறதெல்லாம் நான் பண்ணிட்டேன். உள் வீடை மட்டும் பூஜா பெருக்கி கொடுத்துருந்தா. தெருவாசல் தான் அந்த அளவுக்கு பெருக்கி சுத்தம் பண்ண முடியல. இவங்க ஜல்லி கொட்டிட்டு போனது மழைக்கு ஒரு ஒரு மழைக்கும் அடிச்சுட்டு போய் ரோடே வந்து மோசமாக இருக்குது. தெருவாசலுக்கு பெருக்கவே முடியல. அதனால் வீட்டு வாசலில் மட்டும் பெருக்கி கோலம் போட்டுறது. காலையில் மட்டும் தெருவாசல் மேலட்ட கொஞ்சம் பெருக்கி கோலம் போட்டுட்டு உள்ளே வந்துடுறது. எனக்கு ஞாபகார்த்தமாக பார்த்திங்கன்னா நிறைய கோலம் தெரியாது, ஒரு 5-6 கோலம் தான் தெரியும். இதெல்லாம் வந்து யூடியூப்பில் பார்த்து சின்ன சின்ன கோலம் எப்போனா மட்டும் நான் போடுவேன். கோலமும் அந்தளவுக்கு பெரிய பெரிய கோலம்லாமும் இது வரையிலும் போட்டதில்லை. நான் கல்யாணத்துக்கு அப்புறம் தான் நிறைய கோலம்லாம் கற்று போட்டுக்க ஆரம்பிச்சிருக்கேன்.
எப்போவுமே விளக்கு வைக்கிற இடத்துல அந்த படியில் நிறைய பேர் கோலம் போடுவாங்க. ஆனால் நான் அது ரொம்ப ரேராக தான் போடுவேன். ஏன்னா போட்ட உடனே புகழ் எப்படி இருந்தாலும் கலைச்சிருவான்னு சொல்லிட்டு வெள்ளிக்கிழமை மட்டும்தான் போட்டு விடுவேன். மற்ற நாளெல்லாம் போட்டது கிடையாது. ஃப்ரைடேயில் மட்டும் போட்டு விட்டுட்டு விளக்கேற்றுவேன். அதுவுமே கொஞ்சம் நேரத்தில் எப்படியும் அவன் கலைச்சிருவான்னு எனக்கு தெரியும். இல்லை எங்கள் வீட்டு ஜாக்கி வந்து அதை கலைச்சி விட்டுரும். காலையில் சாமி கும்பிட்றது ரொம்பவே நல்லா இருந்தது. இப்போ ஸ்கூல் ஆரம்பித்ததுலேருந்து பசங்களுக்கு காலையில் கிளப்ப முடியறதுக்கே லேட் ஆகிடுது. அதனால சரி ஈவினிங்கில் பொறுமையாக கும்பிட்றது. நம்ம வீட்டில் இருக்க பூவை வச்சே தான் நான் இப்போல்லாம் சாமி கும்பிட்றது. கடையில் பூ வாங்கியே பல நாள் ஆகுது. லாஸ்ட்டாக இப்போ பூஜாக்கு டான்ஸுக்காக வந்து பூ வாங்கியிருந்தேன். மாமியாரும் பார்த்திங்கன்னா அடிக்கடி வந்து பூ கிள்ளிட்டு போயிடுவாங்க. அவங்களும் சாமிக்கு தேவையான பூவை அவங்களும் அதிகமாக வாங்குறது இல்லைன்னு தான் நினைக்கிறேன். அவங்க வந்து வெள்ளை பூ அதிகமாக கிள்ளிட்டு போயிடுவாங்க. சிகப்பு பூ வந்து நாங்கள் காலையிலே கிள்ளிடுறதால பூ இருக்காது. பூஜாப்பா டெய்லி காலையில் பூ வச்சுட்டு சாமி கும்பிட்டு போயிடுறாங்க. கடகடன்னு சாமியை கும்பிட்டுட்டு ஈவினிங் வந்து இங்கே கோவிலுக்கு, விநாயகர் கோயிலுக்கு போகலான் இருக்கேன். இது வந்து பஞ்சகவ்ய விளக்கு நானே செஞ்சது. வாரத்தில் ஒரு 2 நாள் மட்டும் ஒரு ஒரு விளக்கு ஏற்றிட்டுருக்கேன். இந்த விளக்கு லாஸ்ட் டைம் ஏற்றிருக்கும் போது பார்த்திங்கன்னா நம்ம ஹோமம் வளர்க்கும் போது எப்படி ஒரு மாதிரி ஃபைனலாக ஒரு மாதிரி திக்கு திக்குன்னு எரியும், அந்த மாதிரி எரிய ஆரம்பிச்சிருந்தது. பயந்துருந்தேன். அப்புறம் எங்கள் அத்தை பொண்ணு சொல்லியிருந்தாங்க, அது அப்படி தான் எரியும், அது வந்து ஒரு ஹோமம் வளர்க்குற மாதிரி வீட்டுக்கு அது நல்லது தான், அது அப்படி தான் எரியும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் மட்டும் இதை ஏற்றிட்டுருக்கேன். ஒரு 20 விளக்கு கிட்ட போட்டிருந்தேன். ஒரு 5 விளக்குக்கு போல் காலியாகிடுச்சு. கொஞ்சம் வெயில் சீசன் இருக்கும்போதே இதை கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுக்கணும்னு நினச்சிட்ருக்கேன். புகழும் நானும் ரெடி ஆகிட்டோம். வானம் நல்லா மூடிட்டு இருந்தது, மழை வரா மாதிரி. சரி எப்படி இருந்தாலும் போயே ஆகணும், வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு மட்டும் நான் நினச்சிட்டேன். நானும் புகழும் கோவிலுக்கு போயிருந்தோம். அந்த விநாயகர் கோவிலில் பார்த்திங்கன்னா எல்லா சாமியுமே இருப்பாங்க. விநாயகர், அப்புறம் ராமர், லக்ஷ்மணன், அனுமன் சாமி, அப்புறம் முருகர், அப்புறம் வள்ளி தேவி யானை சன்னதி எல்லாமே இருக்கும். ஐயப்பன் சன்னதி முதல் கொண்டு அந்த கோவிலில் இருக்கும். அந்த கோவிலுக்கு போனாலே கொஞ்சம் மன நிறைவாக இருக்கும். அங்கே வேல் வந்து ஒருத்தவங்க வந்து எல்லாருக்கும் கொடுத்துட்ருந்தாங்க. என்னால் கூட்டத்தில் போய் வாங்கவே முடியல, நம்மளுக்கு கிடைக்குமான்ற மாதிரி இருந்தது. அப்புறம் அந்த அங்கிளே எனக்கு தேடி வந்து என் கையில் கொடுத்தது எனக்கு முருகர் துணையாக இருக்கா மாதிரி ஒரு நிம்மதியாக இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.